அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையின் காரணமாக பதினாறாம் நாள் தராவீஹை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய நாள் முழுக்க நாம் செய்த அனைத்து வணக்க வழிபாடுகளையும் அல்லாஹ் முழுமையான முறையிலே கபூல் செய்து தந்தருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய ரமலானுடைய சொற்பமான நாட்களில் முடிந்த அளவிற்கு நன்மையை செய்யக்கூடிய நற்பாகியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொடர்ந்து ஜிக்ருகளை குறித்தான சில செய்திகளை நாம் சொல்லி வருகின்றோம். அந்த அடிப்படையில ஜிக்ரு செய்வது எப்படி செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்ய வேண்டும், ஜிக்ரு செய்வதனால் கிடைக்கக்கூடிய தனி பெரும் பாக்கியம் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். திருமதியில ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. யுஸ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கால லனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள். என்ன தெரியுமா சொன்னார்கள்? அலைகுன்ன பித்தஸ்பீஹி வத்தஹ்லீலி வத்தக்தீசி, உங்களை தஸ்பீஹ் செய்வதை கொண்டும், தஸ்பீஹ் என்று சொன்னால் சுபஹானல்லாஹ் என்று சொல்வதை கொண்டும், வத்தஹ்லீலி இன்னும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதை கொண்டும், வத்தக்தீசி இன்னும் சுபஹானல் மலிக்குல் குத்தூஸ் என்று சொல்வதை கொண்டும் உங்களை நீங்களே உங்களுக்கு அதை கடமையாக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஒன்னு தஸ்பீஹ், அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்தக்கூடிய அந்த தஸ்பீஹ் சுபஹானல்லாஹ். ரெண்டு தஹ்லீல், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். மூணு தக்தீஸ், சுபஹான மலிக்குல் குத்தூஸ். இந்த மூன்றையும் உங்களுக்கு நீங்களே கடமையாக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். சொன்னதோடு இன்னொரு செய்தியையும் பெண்களுக்கு ரொம்ப தெளிவாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவங்க ஒரு பெண் சஹாபி. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன தெரியுமா? வஅகிதின்ன பில் அனாமிலி ஃபஇன்னஹுன்ன மஸ்ஊலாத்துன். அருமை தாய்மார்களே, கவனத்தில் கொள்ளுங்கள், நீங்கள் செய்யக்கூடிய தஸ்பீஹை வஅகிதின்ன பில் அனாமிலி, உங்களுடைய விரல்களை கொண்டு நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். தஸ்பீஹ் செய்யும் போது திக்ருகளை வச்சு உருட்டுறதை விட, கவுண்டிங் தஸ்பீஹ் வைத்து செய்வதை விட, அல்லாஹ்வின் தூதரின் சுன்னத் என்ன தெரியுமா? விரல்களால் எண்ணிக்கொள்வது.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒவ்வொரு விரலாகவும் எண்ணிக்கலாம். அல்லது ஒவ்வொரு விரல்லையும் மூணு கோடு இருக்கும், பாத்திருக்கீங்களா? பழைய காலத்து ஆட்கள் தஸ்பீ செய்வாங்க. அப்படி செஞ்சோம்னு சொன்னா அஞ்சு விரலுக்கு ஐ மூணு பதினஞ்சு என்ன பதினஞ்சு கவுண்டிங் என்ன செஞ்சிடும் வந்துடும். ஆக மொத்தம் நீங்க கையால அந்த தஸ்பீகை எண்ணுங்க. ஏன் தெரியுமா கையால என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஃபஇன்னஹுன்ன மஸ்ஊலாத்துன். நாளை மறுமை நாள்ல அந்த விரல்கள்ட்ட அல்லாஹ் கேட்பா, நீ என்ன அமல் செய்தாய் என்று. அப்படி கேட்கப்படும் போது அந்த விரல்கள் முஸ்தந்தகாத்தும் பேசக்கூடியதாக மாறிவிடும் என்று சொல்லி காண்பித்தார்கள். நாளை மறுமையில அல்லாஹ் விரல்களிடத்தில் கேட்பார், நீங்க என்ன அமல் செஞ்சீங்க அப்படின்னு. அப்ப அந்த விரல்கள் பேசுமா, யா அல்லாஹ் என்னை கொண்டுதான் அவங்க தஸ்பீக எண்ணுனாங்க. இதுல ஒரு விஷயம் நீங்க விளங்கணும், இந்த விரலை கொண்டு நாம் செய்யக்கூடாத சில காரியங்கள் இருக்கிறது. இஸ்லாம் என்பது இயற்கையாகவே சில விளையாட்டுகளுக்கு தடை விதித்திருக்கிறது. இன்று நோன்பு வைத்துக் கொண்டு நம்மில் சிலர்கள் இன்றைக்கு இணையதளங்களில் நாம் அதிகமாக பார்க்கின்றோம், டிவி பார்க்கிறது இல்ல, படம் பார்க்கிறது இல்ல, மாறாக கொஞ்சம் டைம் பாஸுக்கு ஏதாவது ஒரு கேமிங் நாங்க விளையாடுறோம். ஆண்களும் சரி பெண்களும் சரி. ஆண்கள் இன்னைக்கு மொபைல்ல விளையாடுறாங்க, அது இளைஞர்கள் பெரியவர்கள் முதற்கொண்டு இன்னைக்கு விளையாடுறாங்க. இன்னும் சில இடங்கள்ல தவறான விளையாட்டு பழக்க வழக்கங்கள்ல ஈடுபடக்கூடியதை நாம பார்க்கிறோம். இஸ்லாம் என்பது விரல்களால் விளையாடக்கூடிய சில விளையாட்டுகளை தடை செஞ்சது. அதுல ஒண்ணு சுண்டி விளையாடக்கூடிய விளையாட்டு. கையை வச்சு சுண்டி விளையாடுறோமா? உதாரணத்துக்கு சொல்லப்போனா கேரம், கேரம் விளையாடுறோம்ல, இந்த கேரம் விளையாடுறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடை செய்தார்கள். அடுத்து கையினால் கட்டைகளையோ அல்லது மணிகளையோ வைத்து உருட்டி விளையாடுவது. உதாரணத்திற்கு சொல்ல போனால் இந்த ஆடுபுலி ஆட்டம் என்று ஒன்று சொல்வார்கள், அல்லது அதற்கு வேற இப்போது சொல்வதாக இருந்தால் இந்த தாயபாஸ் விளையாட்டு என்று கூட அதற்கு நாம் பொருள் கொள்ளலாம். அதாவது வெட்டி விளையாடுவது. ஒரு ஆளை வந்து அது விளையாட்டு தான், ஆனா அந்த விளையாட்டு எப்படி இருக்கும்? உன்னைய நான் வெட்டுறேன், உன்னைய நான் குத்துறேன், இப்போ உன்னைய கீழே இறக்கி தள்ளி விடுறேன் பாரு, இப்படிங்கிற விளையாட்டுகளை விளையாடுறத ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள். அது மாதிரி சூதாட்டமாக இருக்கக்கூடிய விளையாட்டுகளை விளையாட்டுக்கு விளையாடுவதை கூட அல்லாஹ்வின் தூதரவர்கள் தடை செய்தார்கள். உதாரணத்துக்கு இன்னைக்கு ஆம்பளையும் பொம்பளையும் வீட்டிலேயே உட்கார்ந்து சீட்டு விளையாடுற அல்லாஹ் காப்பாற்றணும்.
எங்கே உட்கார்ந்து விளையாடுறான்? வீட்டுல நோன்பு வச்சுக்கிட்டு மாப்பிள்ளைக்காரர் சீட்டை தள்ளி போறதார கொஞ்சம் அதிக பிள்ளைய எல்லாம் சீட்டை வச்சு பார்த்து ரம்மி சேர்க்குது. ரம்மி சேர்க்குது, ரம்மி சேர்த்து விளையாடுது. வீட்டுக்குள்ளேயே கேரம் இருக்கு, சுண்டி சுண்டி விளையாடுறது. அப்புறம் அந்த அந்த ஆடுபுலி ஆட்டம், ஆண்களும் பெண்களும் விளையாடக்கூடியது அது ஆடுபுலி ஆட்டம். இப்ப அது கிடையாது. இப்ப என்னன்னா இந்த தாயபாசம் ஒண்ணு இருக்கு. இப்ப இந்த விளையாட்டுகள் எல்லாம் இஸ்லாம் இயற்கையாகவே தடை செய்திருக்கு. ஏன் தடை செய்திருக்குன்னா, நாளைக்கு இந்த விரல்களிடத்திலே அல்லாஹ் கேள்வியை கேட்பான். அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னஹுன்ன மஸ்ஊலாத்துன், அந்த விரல்களிடத்தில் அல்லாஹ் கேள்வி கேட்பான். அப்படி கேட்கும் போது உங்கள் விரல்கள் சொல்லும், என்னை கொண்டு சுண்டு விளையாட்டுகளை இவன் விளையாண்டான், என்னை கொண்டு உருட்டி விளையாடக்கூடிய கட்டை விளையாட்டுகளை விளையாண்டான், என்னை கொண்டு சூதாட்டத்தை மேற்கொண்டான், என்னை கொண்டு இன்னென்ன பாவங்களை மேற்கொண்டான் என்று உங்களுடைய விரல்கள் பேசும். எனவே அப்படிப்பட்ட விளையாட்டை நோன்பு இல்ல, நோன்பு அல்லாத காலங்களே நாம விளையாடக்கூடாது. அதற்கு மார்க்கம் தடையிட்டிருக்கிறது என்பதை ஆண்களும் பெண்களும் அதீத கவனத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு தஸ்பீ செய்யறது எதை செய்யணும்? கையால செய்யணும். நேரம் போகலையா? இப்ப நான் ஒரு தஸ்பீ சொல்ல போறேன், ரொம்ப அற்புதமான தஸ்பீ. நீங்க ஓதக்கூடிய அந்த லிஸ்ட்ல இந்த தஸ்பீ கண்டிப்பான முறையில் இருக்கணும். ஏன்னா அந்த தஸ்பிய நூறு தடவை யாரு சொல்றாங்களோ அவங்களுக்கு ஏறத்தாழ ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நன்மைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, ஆயிரம் இல்ல, பத்தாயிரம் இல்ல, பத்தாயிரம் இல்ல, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தஸ்பீகை சொல்ல போறேன். ரொம்ப இலகுவான தஸ்பீ. முடிந்த அளவிற்கு விளையாட்டுகளில் உங்களுடைய கவனத்தை செலுத்தாமல் தஸ்பீகளை உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த விரல்கள் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, வலா தக்ஃபல்ன, நீங்க திக்ரு செய்வதை விட்டும் மறதியாளராக பொடுபோக்குத்தனமாக இருந்துடாதீங்க. அப்படி இருந்தா என்ன தெரியுமா நடக்கும்? தன்சைனர் ரஹ்மத்த, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து உங்களை விட்டு விலகிவிடும். எது செய்யலனா, தஸ்பீஹ் செய்யலனா, தஹ்லீல் செய்யலனா, தக்தீஸ் செய்யலனா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நீங்கள் உங்களை நீங்களே விலக்கிக் கொள்வீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். இப்ப ரெண்டு திக்கரை சொல்ல போறேன். இந்த ரெண்டு திக்கரையும் நீங்க இன்ஷா அல்லாஹ் நோட் பண்ணி வச்சுக்கணும். அபி தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்னது அஹ்மதில் பதிவு செய்யப்படுகிறது, ஹாக்கிம்ல பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கால லா இலாஹ தகலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவை மொழிந்து விட்டாரோ அவர் சொர்க்கம் நுழைந்து விடுவார். அதுல சந்தேகம் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ்னு ஒரு ஆள் சொல்லிட்டார்னா அவர் எங்க போயிருவாரு? சொர்க்கம் போயிருவாரு. திக்ருகளிலே ஆக சிறந்த திக்ரு எதுன்னு சொன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தான். அதை தாண்டி ஒரு சிறந்த திக்ரு என்பது கிடையாது. ஏன்னா அதனாலதான் நம்ம ஒவ்வொரு நேரத்திலையும் சுபுஹுலையும் அசர்லையும் நம்ம சொல்லும் போது என்ன சொல்லுவோம்? ஃபஅலம் அன்னஹு அஃலலு திக்ர், மக்களே விளங்கிக் கொள்ளுங்கள், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதுதான் சிறந்த திக்ர் அப்படின்னு நாம சொல்லுவோம். சொன்னதோட பின்னாடி எல்லாரும் என்ன செய்வோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு ஓத தொடங்குவோம் இல்லையா? அப்ப அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அது தனி சப்ஜெக்ட். அதுல இருக்கக்கூடிய ஒரு அலிஃபுக்கு என்ன அர்த்தம், ஒரு அலிஃபுக்கு என்ன நன்மை, லாமுக்கு என்ன நன்மை, ஆஹ் அடுத்த அலிஃபுக்கு என்ன நன்மை, அடுத்த நூனுக்கு என்ன நன்மை, அல்லாஹ்வுக்கு என்ன நன்மைன்னு சொல்லி அது தனித்தனியா பிரிஞ்சு போகணும். அது ஒரு பெரிய தலைப்பு இன்ஷா அல்லாஹ், அதுக்குள்ள இன்னொரு நாள் போவோம். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்லா கவனமாக கேட்டுக்க, ரொம்ப லேஸ் தான். நேத்து ஓதுன அதே தஸ்பீல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பார்ட் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வமன் கால சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சொன்னாங்க ரசூலுல்லாஹ், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று யார் ஒருவர் மிஅத மர்ரத்தின் நூறு முறை ஓதுவாரோ. எத்தனை வாட்டி ஓதணுங்க? நூறு முறை. மிஅத மர்ரத்தின் யார் நூறு முறை ஓதுவாரோ, கதபல்லாஹு லஹு மிஅத அல்ஃபி ஹஸனத்தின் வ அர்பஅ இஷ்ரீன அல்ஃப ஹஸனத்தின், அல்லாஹ் தஆலா அந்த மனிதருக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நன்மைகளை எழுதுகின்றார். ஏன் ரசூலுல்லாஹ் இந்த நம்பரை சொல்லணும்? ஏன் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லலாம்ல, இல்லைன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரவுண்டா போடலாம், இல்லைன்னா ஒரு லட்சம் அப்படின்ட்டு ரவுண்டா போடலாம். இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கான அர்த்தம் என்னன்னா, இந்த உலகத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் வந்தார்கள், அவர்களுடைய எண்ணிக்கை அளவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை கொடுப்பான். சுப்ஹானல்லாஹ். ரொம்ப சிறிய வார்த்தை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அவ்வளவுதான். இந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் போதும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நன்மையை தருகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதே திக்ரை பத்தி இன்னொரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா உக்பிருக்கும் பி அஹப்பி கலாமி இலல்லாஹ், நான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்லி தரட்டுமான்னு கேட்டாங்க. உடனே சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, அக்பிர்னி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே அதை எங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க. பிஹப்பில் கலாமி இலல்லாஹி ஃபகால இன்ன ஹப்பல் கலாமி இலல்லாஹி சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, எனக்கும் பிடித்த அல்லாஹ்வுக்கும் பிடித்த ஒரு கலிமா இருக்குன்னு சொன்னா அது சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸ்ல என்ன தெரியுமா சொன்னாங்க? மன் கால சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, யார் ஒருவர் சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி என்கின்ற திக்ரை செய்வாரோ, குஃபிரத்து லஹு நஹ்லத்து ஃபில் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு பேரித்தம்பழம் மரத்தை அல்லாஹ் நடுகின்றான். என்ன மரம்? பேரித்தம்பழ மரத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நடுகின்றான். அப்ப இதெல்லாம் ரொம்ப சின்ன திக்ருகள் தான், ஆனா நன்மையை அள்ளி அள்ளி லட்சக்கணக்கில் தரக்கூடிய திக்ருகள். இதெல்லாம் நாம பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். நேரம் கிடைக்கும் போது, பயணங்கள்ல, வீட்டில் ஓய்வில் இருக்கும் போது, இபாதத்து செய்துவிட்டு அமைதியாக அமரக்கூடிய நேரங்கள்ல, பள்ளிவாசலுக்கு முன்னே வரக்கூடிய நேரங்களை எல்லாம் இந்த திக்ருகளை நாம் ஓதி வந்தோம் என்றால் நமது பாவங்கள் அழிக்கப்படுகிறது, அதே நேரத்தில் நன்மைகள் ஏற்றப்படுகிறது என்பதை கவனத்தில் கொண்டு இந்த ரமலானுடைய நாட்களில் நல்ல அமல்களை செய்வதற்கான வாய்ப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் கால சூழல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் சரியான முறையில் அமைத்து தந்தருள் புரிவானாக. இரண்டாவது பத்தில் முடிந்த அளவிற்கு இரவும் பகலுமாக அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.